మన్నేర <coughs> లే

காரகன் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் பயணம் செய்யறதால சொந்தமா சொத்து சேர்க்கும் வாய்ப்புகள் நிறைய அமையுங்க சொத்து சேர்க்கணும் அப்படின்னாக்கா கட்டாயமா அதற்கேற்ற வருமானம் உங்களுக்கு இருக்கும் வேலை தேடுறவங்களுக்கு வேலை கட்டாயமா கிடைச்சே தீரணும் அதுல எந்த மாற்றமும் இல்ல ஒருவேளை ஏற்கனவே இருக்கிற வேலையில பிரச்சனைகள் இருக்கு உங்களுடைய வருமானத்துக்கு தடையா யாராவது இருக்கிறாங்க ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு வருமானம் சம்பாதிக்கிற இடத்துக்கு உங்களுக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கல அப்படின்னாக்கா அந்த விஷயங்களும் இப்போ நடந்தேறும் ப்ரொமோஷனா இருக்கட்டும் இன்கிரிமெண்டா இருக்கட்டும் இந்த வருட இறுதியில அல்லது இரண்டாயிரத்தி ஆண்டு ஆரம்பத்திலேயே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அல்லது அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு இல்ல தொழில் செய்றீங்க தொழில் படுத்துருக்கு எந்த லாபமும் இல்ல என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களை தலை நிமிர வைக்க போறார் குரு பகவான் அப்படின்னு சொல்லாங்க கட்டாயமாக உங்களுடைய தொழில முன்னேற்றம் அபரிவிதமா இருக்கும் உங்களுக்கு ஏகப்பட்ட ஐடியாக்கள் வரும் இது வரைக்கும் நீங்க நிறைய முறை ட்ரை பண்ணியும் கிடைக்காத பல விஷயங்கள் இப்போ உங்களுக்கு கிடைக்குங்க உங்களுடைய நண்பர்களே உங்களுக்கு உதவி செய்யலாம் இல்ல புதிய விஐபிகளின் அறிமுகம் மூலமா அவர்கள் உங்களுக்கு உதவி செய்யலாம் நீங்க எதிர்பார்த்த இடத்துல பேங்க்ல உங்களுக்கு மானியத்துல லோன் கிடைக்கலாம் அரசாங்கத்தால அனுகூலம் கிடைக்கலாம் அதன் மூலம் உங்களுடைய தொழில் அடுத்த கட்டத்துக்கு செல்லுங்க கூடவே யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு துணையா இருப்பாங்க நிறைய அறிவுரைகளை சொல்லுவாங்க அந்த அறிவுரைகளை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கோங்க முக்கியமா குரு பகவான பொறுத்த வரைக்கும் குரு பார்க்க கோடி நன்மை கோடி தோஷங்கள் இருந்தாலும் விலகும் எந்த பிளானட் தான் உங்களுக்கு பிரச்சனை பண்ணாலும் சரி எந்த கிரகமா இருந்தாலும் சரிங்க போய் ஓரமா உட்கார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு குரு பகவானுக்கு சக்தி இருக்குங்க முக்கியமா மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் திருவாதிரை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று

பாசிட்டிவ் எனர்ஜி உங்க மேல அள்ளி தெளிக்க போறார் அப்படின்னு சொல்லலாம் அது புதிய வேலை வாய்ப்புகளையும் தொழில் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அது உங்களுக்கு மட்டுமே கிடையாது இந்த நாட்டுக்கே சரி நீண்ட நாட்களாக நீங்க நினைச்சது எதுவுமே நடக்கல நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே ஏமாற்றமா போயிருக்கு அப்படின்னாக்க இந்த காலகட்டம் முக்கியமா அடுத்த நூத்தி இருபது நாட்கள் மிதுன ராசிக்கு அட்டகாசமா இருக்க போதுங்க அதுலயும் இந்த அக்டோபர் பாதிக்கு மேல இந்த நவம்பர் டிசம்பர் ஜனவரி எல்லாமே சுபம் நலம் பண வரவு அப்படின்னு சொல்லலாம் இது வரைக்கும் நீங்க ரொம்ப ட்ரை பண்ணா கூட நீங்க கொடுத்த பணம் கூட திரும்பி வந்திருக்காது இந்த காலகட்டத்துல பண வரவு அமோகமா இருக்குங்க நீங்க எதிர்பார்த்த இடமா இருந்தாலும் சரி எதிர்பார்க்காத இடமா இருந்தாலும் சரி பணப்புழக்கம் தரமா இருக்கும் அது நீண்ட நாட்களாக நீங்கள் கொடுத்த கடன் திரும்பி வரதா இருக்கலாம் நீண்ட நாட்களாக பி எஃப்க்கு அப்ளை பண்ணிட்டு அது உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம் ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டே இருந்திருப்பாங்க ஆனா இப்போ அதை பக்காவா கிளியர் பண்ணி அந்த பணத்தை உங்களால எடுக்க முடியும் அதை உங்களுடைய சுய செலவுக்காக உபயோக பயன்படுத்திக்க முடியும் பணம் எந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய வருதோ அதே போல சுப செலவுகளும் உங்களுக்கு நிறைய இருக்கு சுப செலவுகள் அப்படின்னாக்கா வீட்ல திருமணம் நடக்கிறது ஒரு இடம் வாங்குறது ஒரு நிலம் வாங்குறது தங்க நகைகள் வாங்க வாங்குறது இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் ஒரு செலவு செய்யறீங்க அப்படின்னாக்கா அது எதிர்காலத்துல பல பெருகும் அளவுக்கு சில செலவுகளை நீங்க செய்வீங்க முக்கியமா குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து நான்கு ஆறு எட்டு ஆகிய ஸ்தானங்கள்ல இடங்கள்ல பருவ விழுதுங்க முக்கியமா உங்களுடைய வீட்டை நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் எலி வலையா இருந்தாலும் தனி வலை அப்படின்ற மாதிரி வாடகை வீட்டுல இருக்கிறவங்க சொந்த வீடு வாங்கறதுக்கும் சொந்த வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு இந்த செவ்வாய் பகவான் இந்த வாஸ்து

இந்த காலகட்டத்தில் நீங்க கவனம் செலுத்த வேண்டியது மிக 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 அவசியம் அதே உங்களுடைய உறவுகள்ல கவனம் செலுத்துறதும் அவசியம் பேசும் கொஞ்சம் ஸ்பீடா பேசிப்பீங்க அந்த பேச்சு மத்தவங்களை தயப்படுத்தாத அளவுக்கு பேசுங்க முடிஞ்ச வரைக்கும் ஷியூரா தெரியாத எந்த விஷயத்திலுமே இன்வெஸ்ட் பண்ணாதீங்க செலவு பண்ணாதீங்க அவனுக்கு வந்திருக்கு ஷேர் மார்க்கெட்ல நம்மளுக்கும் அந்த மாதிரி வரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அசம்ஷன்ல எதுவுமே பண்ணாதீங்க முதலீடுகள்ல அகல கால் வைக்காதீங்க எதா இருந்தாலும் சரி ஒன்னுக்கு பல முறை செலவுகளை செய்யுங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் சேமிக்கும் பழக்கம் உங்க

உங்களுடைய இல்லத்துல சுபமங்கல நிகழ்ச்சிகளை நடக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதிக முக்கியமான இடங்களை அவர் பாக்குறாருங்க உங்களுடைய தொழில் துறையில உங்களுக்கான செல்வாக்கு அதிகரிக்கும் இதுவரைக்கும் நீங்க யாருனே தெரியாத உங்களுடைய திறமைகளையே தெரியாம இருந்த உங்களுடைய சுப்பீரியர் சூப்பர்வைசர்ஸ் ஓனர் அவங்களே வியக்கிற அளவுக்கு ஏன் நீங்களே ஆசிரியப்படுற அளவுக்கு உங்களுடைய புத்தி கூர்மை பழிச்சிடுங்க நிறைய காரியத்தை உங்களால சாதிக்க முடியும் முக்கியமா கலஸ்தர ஸ்தானத்துல இருக்கிறதால திருமணம் ஜாம் ஜாம் நடக்குங்க உங்களுக்கா இருந்தாலும் சரி உங்களுடைய பிள்ளைகளுக்கா இருந்தாலும் சரி அட்டகாசமா சந்தோஷமா நடக்கும் உங்களுடைய நண்பர்களால கூட்டு தொழில் பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது தொழில ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு முக்கியமா இனிமேலாவது கட்டாயமா நல்ல விஷயங்கள் நடக்குங்க உங்களை நீங்க நம்புங்க உங்களுடைய தேவைகள் அனைத்துமே பூர்த்தி ஆகுங்க இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா வீட்டுக்கு தேவையான உங்களுடைய பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை உங்களால செஞ்சு கொடுக்க முடியாத அளவுக்கு பணம் பற்றாக்குறையா இருந்திருக்கலாம் ஆனா இப்போ பணப்புழக்கம் அதிகரிக்கும் அதன் மூலமா உங்களுடைய வீட்டு தேவைகளை பக்காவை பூர்த்தி செஞ்சுப்பீங்க நிறைய பேரு வண்டி சரியா ஓடல அப்படின்னா கூட கொண்டு போயிட்டு அதை ரெடி பண்ணி ரெடி பண்ணி தான் ஓட்டிட்டு இருக்கீங்களே தவிர நிறைய நேரம் கனவுகள் இருந்திருக்கும் இந்த வண்டி வாங்கலாமா அந்த வண்டி வாங்கலாமான்னு சொல்லிட்டு இருந்தாலும் உங்களுடைய வருமானம் உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்ய விட்டுருக்காது ஆனா இப்போ நிறைய பேரு புதிய வண்டி வாகனங்களை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இன்னும் நிறைய பேரு எவ்வளவு நாள் தானே நம்ம வாடகை வீட்ல இருக்கு சொந்த வீட்டுக்கு எப்படா போறது அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சிருப்பீங்க அதற்கான காலகட்டம் இப்போ ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்றது இந்த காலகட்டத்தில் விருஷக ராசிக்காரர்களுக்கு அட்டகாசத்தை அள்ளி தெளிக்க போதுங்க உங்களுடைய ஆசைகள் விருப்பங்கள் அனைத்தும் அடுத்த நூத்தி இருபது நடக்குங்க ஒரு சிலரு காதல்ல பிரச்சனை இருந்திருக்கலாம் வீட்டுல சொல்லி பர்மிஷன் கேட்டு பர்மிஷன் கிடைக்காம இருந்திருக்கலாம் அவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் ஒட்டுமொத்த குடும்பத்தின் அனுமதியுடன் திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க நிறைய பேர் விருஷக ராசியில கடந்த பத்து வருஷங்களா ஏற்பட்ட பிரச்சனைகளால டிவர்ஸ் பண்ணிட்டு திருமணம் நடக்குமா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க உங்களுக்கும் இது சிறந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இல்ல நிறைய பேருக்கு உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு ரொம்ப டல்லா இருந்திருப்பாங்க வேலை செய்ய முடியாத அளவுக்கு உங்களுடைய உடல்நிலை உங்களை பாதிச்சிருக்கும் சுறுசுறுப்பு ரொம்ப கம்மியாவே இருந்திருக்கும் ஆனா இந்த காலகட்டத்துல தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்கள் வெளியில மனதில் தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும் உங்களுடைய திறமைக்கு உங்களுடைய புத்தி கூர்மைக்கு அங்கீகாரம் கிடைத்தே தீருங்க உண்மையாலமே உங்களுடைய அறிவாற்றலை வெளிப்படுத்த ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேரு பத்து லட்சம் இருபது லட்சம் ஒரு கோடி நாலு கோடி வரைக்கும் நான் கடனை கொடுத்துருக்கேங்க இந்த மாதிரி

அவருடைய பார்வை பலம் அடுத்த நூறு நாட்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே விளையாடுறதால ஏகப்பட்ட நட்பலன்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம் நூத்தி இருபது நாட்கள் அட்டகாசமா இருக்க போதுங்க முக்கியமா இதுவரைக்கும் நீங்க கேட்டும் அருள் தராத குல தெய்வம் கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்துல துணையா இருப்பாங்க அனைத்து தெய்வங்களின் அருளும் பரிபூரணமா உங்களுக்கு கிடைக்கும் முக்கியமா ஒரு தொழில் தொடங்குறீங்க ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறீங்க அப்படின்னாக்கா கடன் அதிகமா வாங்கி அகல கால் வைக்காம அதை இறுக்கி புடிங்க அது உங்களுக்கு நல்ல விஷயங்களை அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேர் மேல் படிப்பு படிக்கிறதுக்காக வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு முக்கியமா ரொம்ப வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு வெளிநாட்டுக்கு போக முடியுமா விசா கிடைக்குமா பிஆர் ஆர் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க இந்த காலகட்டம் அதுக்கு அட்டகாசமா இருக்குங்க ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கோ உங்களுடைய தாய் தந்தையருக்கோ உடல்நிலை சரியில்லாம இருந்துச்சு அதன் மூலமா ஏகப்பட்ட செலவுகள் நீங்க செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது எல்லாமே இந்த காலகட்டத்துல குறையும் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம் திருமணம் ஆகாதவர்களுக்கு கட்டாயமா திருமணம் நடக்கும் கூடவே நீண்ட ஆண்டுகளாக திருமணம் ஆகி குழந்தை பிறக்காதவர்களுக்கு இந்த காலகட்டம் அட்டகாசமா இருக்குங்க உங்கள் வீட்டில் மழை சத்தம் கேட்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு முக்கியமா இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்கள் செங்கல் இரும்பு எவர் சில்வர் இந்த மாதிரி தொழில் செய்யறவங்க உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க பேச்சையே தொழிலா வச்சிருக்கிறவங்க இவங்க எல்லாருக்குமே அட்டகாசமா இருக்குங்க வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும் அவர்களுடைய பார்வையை அளிக்கும் பொழுது அந்த முக்கியமான ராசி அட்டகாசமா இருப்பாங்க அதனுடைய அடிப்படையில தான் மிதுன ராசி சூப்பாசியை பார்க்கும் போது அந்த ஜாதகர்கள் தன் வாழ்க்கையில் பேரும் புகழும் கிடைக்கும் அவர்களுக்கு சமூகத்துல நல்ல மதிப்பு மரியாதை இடமான தைரிய இளைய சகோதரத்தை உங்களுக்கு எதிரிகள் தொல்லை விலகும் தைரியம் அதிகரிக்கும் எந்த விஷயமா இருந்தாலும் சரி ரொம்ப தில்லா நீங்க எதிர்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம் சுகபோத வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம் வீடு நிலம் மனை வண்டி வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க உங்களுடைய ராசியில இருந்து ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணியத்தை பாக்குறாரு இது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை அள்ளி கொடுக்கும் முக்கியமா ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னாக்கருளால குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்குங்க அது மட்டும் பூர்வீக சொத்து சார்ந்த சிக்கல்கள் நீங்கி சொத்து அவர்களுடைய கைக்கு வந்தே தீரும் எந்த மாற்றமும் இல்ல இது நல்ல மன வாழ்க்கை உடல் நலம் மனநலம் பொருளாதார முன்னேற்றம் பெற்றோர்களின் எட்டாவது இடத்தை பார்க்கிறாங்க அதிகரிக்கும் நல்ல மனநிலையை மரண பயம் நீங்கும் இது உங்களுடைய நீங்க வேலை செய்யற இடத்துல மேன்மையும் ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க பார்க்குற வேலையில நல்ல மாற்றங்கள் உண்டாகும் இந்த காலகட்டத்துல பெற்றோருடைய உடல்நிலை சீராகும் அப்படின்னு சொல்லலாங்க அவர் உங்களுடைய ராசியில இருந்து பதினோராவது இடத்த பாக்குறாருங்க இது உங்களுக்கு எதிர்பாராத பொருள் வரவு திடீர் அதிர்ஷ்டம் மூத்த சகோதரனால லாபம் அல்லது மூத்த சகோதரனுக்கு இணையான நண்பர்களால ஆதாயம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை நீங்க எதிர்பார்க்கலாம் வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம் எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் நம்பரான 9629854765 நைன் சிக்ஸ் எயிட் ஃபோர் செவன் சிக்ஸ் ஃபைவ் என்ற எண்ணுக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல கடந்த ஒரு வருஷமா எல்லா ராசிக்குமே ஏதாச்சும் கொஞ்சம் நல்லது நடந்தா கூட கோபப்பட்டு சண்டை போட்டுதாங்க நடந்திருக்கும் என்னதான் கோபம் கொஞ்சம் அதிகமா தான் வந்திருக்கும் போகும் இடம் வரிய நிலையில் இருப்பவர்களை கூட மாட மாளிகையில் தங்க வைத்து எந்த நேரமும் கையில பணத்தையும் இருக்க செய்யற போத குறைக்கு சொகுசு வீடு சொகுசு வாகனம் துன்பம் இல்லாத மனம் பெண்கள் மூலம் ஆதாயம் பெண்கள் ஆதரவு வைரம் வைடூரியம் பணிதல் அரசனுக்கே உதவி செய்தல் ஊரே மெச்சும் அளவில் வாழறது ஆகிய அனைத்துக்கும் காரகத்துவம் பெற்று பொறுப்பேற்கும் சுக்கர பகவானின் வீட்டுக்கு குரு பகவான் போறது ஒன்னு இல்ல இல்லங்க ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்குங்க இனிமேதான் உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பான தரமான சம்பவங்கள் ஏராளமானது காத்து இருக்குங்க குருவும் சுக்கரனும் இணைவதே கோட்டீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லாங்க முக்கியமா உங்களுக்கு ஏகப்பட்ட லாபம் கிடைப்பதற்கு முக்கியமான காரணம் குரு பகவான் தன்னுடைய ஐந்தாவது பார்வையால லாபஸ்தானத்தை பாருங்க குடும்பத்துல இருக்கும் குழப்பங்கள் நீங்க முக்கியமா குரு பகவான் உங்களை பார்க்கிறாரு அப்படின்னாலே தேகபலம் மனோபலம் பணபலம் இந்த மூணு விஷயங்களுமே நல்ல முன்னேற்றத்தை பெறுங்க நீண்ட நாட்களாக நீங்க நினைச்சு வந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமா முடியும் வேலை தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னாக்க ரொம்ப வருஷமாவே வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றதையே மிகப்பெரிய கனவாவே வச்சிருப்பாங்க லட்சியமாவே வச்சிருப்பாங்க நிறைய முறை அதுக்கு முயற்சியா செஞ்சிருப்பாங்க அந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் அனுகூலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க வெளிநாட்டுக்கே போய் வேலை செய்யலாம் வெளிநாட்டு கம்பெனில இங்க இருந்தே வேலை செய்யலாம் வெளிநாட்டு கம்பெனி மூலியமா அங்க இருந்து இங்க வேலையை எடுத்து பிசினஸ் செய்யலாம் ஒரு பிபிஓ பிசினஸ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங் மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணலாம் எப்படியாவது வெளிநாட்டுல இருந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்தே தீரங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த காலகட்டத்தில் நீங்க இன்டர்நெட் மூலியமா ஆன்லைன் மூலியமா நிறைய லாபங்களை பெறலாம் நிறைய பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் இல்ல நீங்க ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க பிசினஸ் ஆன்லைனுக்கு கொண்டு போலாம் அதே நேரம் ஆன்லைன்ல ஏகப்பட்ட மோசடிகள் நடக்குது அதுல கொஞ்சம் உசாரா இருங்க உங்களுடைய ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறதால பொருளாதார நிலையில் இருந்த முட்டக்கட்டைகள் அகலும் வர வேண்டிய பாக்கிகள் வீடு தேடி வரும் கடன்கள் அடைப்படும் சேமிப்புகள் அதிகரிக்கும் உங்கள் வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரப்போதுங்க ஆனா இந்த காலகட்டத்துல வேலையை தடுக்கும் தோஷங்கள் இருந்தாலும் அனைத்தும் நீங்கி முயற்சி செஞ்சாக்கா கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணி பக்காவா பிரிப்பேர் பண்ணி எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகி வேலையை பிடிச்சி நினைச்சத முடிய ஏன்னா இது நீங்க சாதிக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா கை கட்டி பொத்தி மத்தவங்க கிட்ட அடிமை வேலை செய்யறதே பிடிக்காது என்னதான் குடும்ப சூழ்நிலைக்காக இன்னொருத்தங்க கிட்ட வேலை செஞ்சாலும் தனக்கு தெரிந்த தொழில துவங்கி சொந்த முயற்சியில முன்னேறி பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலங்க அதுதான் பிரச்சனை இந்த ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட அறிவு இருக்கு ஐடியாஸ் இருக்கு பிளான் இருக்கு அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு பணம் தாங்க இல்லை இல்ல அப்பேற்பட்ட சக்திய இந்த காலகட்டத்துல குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க ஒருவேளை நீங்க ஏற்கனவே பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அது எப்படி இருந்தாலும் இந்த காலகட்டத்துல லாபம் பல மடங்கு அதிகரிக்குங்க எங்கெல்லாம் தடைகள் இருந்துச்சோ எந்த விஷயத்துல நீங்க தோத்து போனீங்களோ அது எல்லாமே வெற்றியா மாறும் காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க முடிஞ்சா திருவண்ணாமலை கிரிவலம் மூன்று மாதம் பௌர்ணமி தினத்தன்று போயிட்டு வரது உங்களை சுத்தி ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை பிடிச்சி இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணி

ரிலேட் அதன் மூலயமா மக்களுக்கு எந்த விதமான நட்புலங்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் இதை நீங்க பாருங்க கண்டு மகிழுங்க பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கோங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்